அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஜோதிட பதிவில் நாம் பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஜோதிட கணிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மே மாதம் எட்டாம் தேதிக்கு பிறகு கிரகநிலையில் ஏற்படக்கூடிய மாற்றம் அப்படிங்கிறது வந்து அனைத்து ராசிக்காரர்கள் மத்தியிலையுமே மிகப்பெரிய அளவில் வந்து தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் அமைகிறதுங்க. அந்த வகையில் பார்த்தோம் அப்படின்னா மே மாதம் எட்டாம் தேதி நவ கிரகங்களில் ஏற்படக்கூடிய மாற்றம் அப்படிங்கிறது வந்து மேஷ ராசியில் பிறந்தவங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்க பெறப்போகிறது அப்படிங்கிறத பற்றின முழு தகவலை நீங்கள் தெரிஞ்சுக்க வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மேஷ ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் நவ கிரகங்களினுடைய அமைப்பு அப்படிங்கிறது பெரும்பாலும் சாதகமான நிலையில இருந்தாலும் சனி பகவானினுடைய பெயர்ச்சியானது மிகப்பெரிய சவால்களை எதிர்கொள்ள வேண்டிய சூழ்நிலையை உருவாக்குங்க. அது மட்டும் இல்லாம அடுத்து நடைபெறக்கூடிய குரு பகவானின் பெயர்ச்சி கணிசமான தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில அமையப்பெறுகிறது. இருந்தாலும் இந்த நேரத்துல கொஞ்சம் நீங்க பார்த்து சிந்தித்து செயல்பட வேண்டியது அவசியமான ஒன்று அப்படின்னு தான் சொல்லணும். அது மட்டும் இல்லாமல் இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா பல்வேறு வகைகளில் வந்து ஏற்றத்தாழ்வுகள் கொண்டதாகவே இருக்க பெறும் அப்படின்னு சொல்லலாம். அதாவது மேஷராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு விஷயங்கள்லையுமே பார்த்தோம் அப்படின்னா இழுபறியாக சென்ற காரியங்கள் வந்து கடந்த காலத்தில் வந்து சட்டென்று முடிஞ்ச காரியங்கள் தற்போதைய சூழ்நிலையில இழுபறியாகி கொண்டிருக்கும் அப்படின்னு தான் சொல்லணும். காலதாமதமாகலாம் அப்படின்னு சொல்லலாம். இருந்தாலும் காலதாமதம் ஆனாலும் வந்து முடிவு அப்படிங்கிறது உங்களுக்கு சாதகமான நிலையை ஏற்படுத்தக்கூடிய வகையில இருக்கப்பெறுகிறது அப்படிங்கிறது கூடுதல் சிறப்பு. அப்படின்னாலும் சிறிது காலதாமதம் ஆகுகின்றதே அப்படிங்கிற கவலை தங்கள் மனதில் ஆட்கொள்ள செய்யும் அப்படின்னு தான் சொல்லணும். அதனால முடிஞ்ச வரைக்கும் இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் சிந்தித்து நீங்க திட்டமிட்டு செயலாற்றுனீங்க அப்படின்னா பெரும்பாலான பிரச்சனைகளை வந்து தவிர்க்க முடியும் அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாம இன்றைய காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா
இடமாற்றங்கள் அவ்வப்போது ஏற்பட்டு தொந்தரவும் கொடுக்கலாம். ஆடை அணிகலன் வாங்குறதன் மூலமா செலவுகள் அதிகரிக்க செய்யும் அப்படிங்கிறதுனால ஆடம்பர செலவுகளை தவிர்த்து கொள்ளுங்க. எதிர்பார்த்த பணவரவு இந்த காலத்துல இருக்குங்க. இருந்தாலும் செலவினங்களும் மறுபக்கம் இருக்கும் அப்படிங்கிறதுனால நீங்க வந்து செலவுகளை வந்து கொஞ்சம் கட்டுப்படுத்தணும். அதே மாதிரி பணவரவுக்கு ஏற்றவாறு செலவினங்கள் இருக்கும் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கூடுதல் கவனத்தோடும் பண விஷயத்துல இருக்க வேண்டியதும் அவசியம். அதே மாதிரி ஒரு சிலருக்கு பொறுத்த வரைக்கும் வாகன யோகம் இருக்குங்க. எழுத்து வகையில எதுலேயுமே சிக்காம கவனமா இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. எழுத்து வகை அப்படின்னு சொல்றோம்னா நீங்க ஏதேனும் ஒரு ஆவணங்களை கையெழுத்து போட போகிறீங்க அப்படின்னாலோ, இல்லை ஒரு பத்திரத்தை வந்து படிச்சு பார்க்காம கையெழுத்து போடுறது, இல்லைன்னா நீங்க யாருக்காவது வாக்குறுதி எழுத்து பூர்வமா கொடுக்கறது, இந்த மாதிரியான விஷயங்கள்ல கொஞ்சம் வந்து கவனமா இருக்க பாருங்க. அதே மாதிரி கூட்டு தொழில் வியாபாரத்துல இருக்கிறவங்க பார்ட்னர்களுடன் சுமூகமான முறையில் அனுசரித்து செல்வது நல்லது. வீண் அலைச்சல் இந்த காலகட்டத்தில் உண்டாகும் அப்படிங்கிறதுனால பயணங்களின் போது கொஞ்சம் கவனமாக இருக்க பாருங்க. திட்டமிட்டு பயணங்களை மேற்கொள்வது ரொம்ப நல்லது. உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு திடீர் நெருக்கடிகள் ஏற்படலாம். அதனால கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கிறது அவசியங்க. பயனற்ற பயணங்கள் உண்டாகுங்க. குடும்பத்தில் இருப்பவர்களுடன் கவனமாக பேசுவது ரொம்ப ரொம்ப நல்லது. கணவன் மனைவிக்கு இடையில திடீர் கருத்து வேற்றுமை ஏற்பட்டு நீங்க பெறுவீங்க. பிள்ளைகளினுடைய கல்வி தொடர்பான விஷயங்கள்ல கவனத்தை செலுத்துறது ரொம்ப நல்லது. வாக்குவாதத்தை தவிர்ப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. அப்படி இல்லைன்னா தேவையில்லாத பெரிய சிக்கல்கள் உங்களுக்கு உருவாகலாம். பெண்களை பொறுத்த வரைக்கும் பணவரத்து அப்படிங்கிறது வந்து திருப்தி தர வகையில் இருக்குங்க. வெளியூர் பயணங்கள் செல்லவும் நேரிடலாம். தோழிகளுடன் ஒரு சுமூகமாக பேசி பழகிறது நல்லது. அவர்கள் அவர்களிடத்துல வந்து பெரும்பாலும் எந்த விஷயங்களையும் வந்து பகிர்ந்து கொள்ளாமல் இருக்கிறது ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லலாம். அப்படி இல்லைன்னா அவங்க வந்து பொறாமை அப்படின்ற ஒரு காரணத்தினால சில பல விஷயங்களில் ஈடுபடலாம். இல்லை உங்களுக்கு மறைமுகமான தொந்தரவுகள் கொடுக்கலாம். பொறாமையின் வெளிப்பாடு உங்களுக்கு பிரச்சனையை உண்டாக்கும். அதனால தோழிகளிடத்துல கனிவாக பேசி நடந்துக்கோங்க. எந்த ஒரு விஷயத்தையும் பகிர்ந்து கொள்ள வேண்டாம். என்ன அப்படின்னா என்ன அப்படின்ற மாதிரி இருப்பது ரொம்ப நல்லது. அதே மாதிரி நீண்ட நாட்களாக இருந்த மன அழுத்தம் நீங்கும்படியான சூழல் ஒரு சிலருக்கு உருவாகும். உடன் இருப்பவர்களினுடைய ஒத்துழைப்பு இருக்கும். இருந்தாலும் கவனமுடன் செயல்படுறது ரொம்ப நல்லது. அதே சமயம் மனம் மகிழும்படியான சூழ்நிலை அவ்வப்போது வந்து எட்டி பார்க்கும் அப்படிங்கிறதுல கொஞ்சம் வந்து இந்த காலம் வந்து உங்களுக்கு மகிழ்ச்சியை தரும் அப்படின்னு சொல்லலாம். இருந்தாலும் பெரும்பாலும் நீங்கள் சவால்களை எதிர்கொள்ள வேண்டியதாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சனி பகவானினுடைய தாக்கம் இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் கூடுதலாகவே இருக்கப்பெறுகிறது. அதனால் சனி பகவானினுடைய தாக்கம் இருக்கிறதுனால கொஞ்சம் அதீத எச்சரிக்கையாக நடக்கிறது ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லலாம். வெளியூர் செல்லவும் நேரிடலாம். மிக துரிதமாக நடப்பதற்கான சூழல் உருவாகுங்க. மாணவர்களை பொறுத்த வரைக்கும் கல்வியில வேகமாக செயல்பட ஆரம்பிப்பாங்க. சக மாணவர்களிடம் சுமூகமாக அனுசரித்து போகிறது நல்லது. இந்த காலகட்டம் பணவரத்து அதிகரிக்கலாம். விருப்பமானவர்களை சந்தித்து உரையாடி மகிழ்ச்சி அடைவீங்க. மன துணிவு உண்டாகும். எந்த ஒரு காரியத்தையுமே துணிவுடன் செய்து அதிக நன்மையை அடைவதற்கான வாய்ப்பும் இருக்கு.
அதே மாதிரி தேவையற்ற செலவுகளால் கடன் வாங்கக்கூடிய சூழல் கூட பலருக்கும் உருவாகும். இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் தங்களுக்கு பார்த்தோம் அப்படின்னா உணவு பழக்க வழக்கங்களில் கூடுதல் கவனத்தை செலுத்த பாருங்க. மன ரீதியான பிரச்சனைகள் அதிகம் சந்திக்க வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி தேவையற்ற நிதி இழப்பு உங்கள் வருத்தத்தை மேலும் அதிகரிக்க செய்யலாம். இந்த நேரத்தில் உங்களுடைய பேச்சு செயல்ல ரொம்ப ரொம்ப நிதானமும் பொறுமையும் கடைபிடிப்பது அவசியங்க. அதே சமயம் முதலீடுகள் விஷயத்திலையும் அதீத கவனத்தோடு இருப்பது முக்கியமான ஒன்று அப்படின்னு நான் சொல்லணும். மொத்தத்தில் இந்த காலகட்டம் அப்படிங்கிறது உங்களுக்கு பல்வேறு வகைகளில் பார்த்தோம் அப்படின்னா தேவையற்ற பிரச்சனைகளை எதிர்கொள்ள வேண்டிய சூழலை உருவாக்கும் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் நிதானத்தோடு செயல்பட வேண்டிய ஒரு காலகட்டமாகவே இருக்கப்பெறுகிறது அப்படின்னு நான் சொல்லணும். அதே சமயம் இந்த காலகட்டம் அப்படிங்கிறது வந்து ஆரோக்கிய விஷயத்திலையும் அதீத கவனத்தோடு இருப்பது முக்கியமான ஒன்றுங்க. இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா மாணவர்களை பொறுத்த வரைக்கும் தேர்வில் வந்து தேர்ச்சி அடையக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்க பெற்றாலும் கூட அதனால் பார்க்கும் பொழுது சில கடினமான நீங்கள் உழைப்பு தர வேண்டியதாக இருக்குங்க. அதே மாதிரி பரவலாக தேர்வு நடைபெறக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படிங்கிறதுனால இந்த காலகட்டத்தில் நீங்கள் கொஞ்சம் இரவு பகல் பாராமல் கடினமாக படித்து வே தேர்ச்சி பெற வேண்டியதாகவும் இருக்க பெறும் அப்படின்னு கூட சொல்லலாம். அது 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 மட்டும் இல்லாமல் இதுவரைக்கும் சம்பாதித்த சம்பாத்தியம், அதற்கான வருமான வரிகள், செலவுகள், சேமிப்பு அப்படின்னு கணக்கு பார்க்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலம் அமைய பெறப்போகிறது. மற்றொரு புறம் பார்த்தோம் அப்படின்னா இந்த காலகட்டத்தில் தங்களுடைய வாழ்க்கையில் பார்த்தோம் அப்படின்னா சில சுப நிகழ்வுகள் நடைபெறவும் வாய்ப்புகள் இருக்குது. ஒரு சிலருக்கு திடீர் வெளியூர் பயணங்களும் உண்டாகலாம். பிள்ளைகள் போக வேண்டும் அப்படின்னு நினைச்ச இடங்களுக்கு சென்று வருவாங்க. அதே மாதிரி பணவரவு, செல்வாக்கு இந்த ரெண்டு விஷயத்திலையுமே கொஞ்சம் கூடுமான வரைக்கும் அதீத கவனத்தோடும் எச்சரிக்கை உணர்வோடும் நடந்து கொள்ளுங்க. அதே பா அதே மாதிரி பிள்ளைகள் விஷயங்களில் கோபதாபம் இல்லாமல் நடந்து கொள்வது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு கூட சொல்லலாம். பிள்ளைகளிடம் மனம் விட்டு பேச வேண்டும். பிள்ளைகளுக்கு தேவையான விஷயங்களை செய்து கொடுப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. எதிரிகள் விஷயத்துல இருந்து வந்த பதட்டங்கள் அப்படிங்கிறது ஓரளவுக்கு குறைய ஆரம்பிக்க வாய்ப்புகளும் இருக்குங்க. அதே மாதிரி வழக்கு சம்பந்தப்பட்ட விஷயங்களில் ஜெயிக்கக்கூடிய யோகம் சற்று குறைவாகத்தான் இருக்கும். மற்றொரு புறம் ஒரு சில விஷயங்களில் அதிர்ஷ்டம் ஏற்பட்டாலும் அதனுடைய தாக்கம் அப்படிங்கிறது சற்று குறைவாகவே இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இந்த காலகட்டம் அப்படிந்து அப்படிங்கிறது கிரகங்களினுடைய அமைப்பு உங்களுக்கு பெரும்பாலும் சாதகமற்ற நிலையை உருவாக்கும் அப்படிங்கிறதுனால அதிர்ஷ்டம் உங்களுக்கு கை கொடுத்தாலும் அதில் உங்களுக்கு ஓரளவுக்கு மட்டுமே பலன் தரக்கூடிய வகையில் இருக்கப்பெறுகிறது. அதனால எந்த ஒரு காரியமாக செயலாக இருந்தாலும் நிதானமும் பொறுமையும் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. தேக ஆரோக்கியத்தில் முதுகு தொடர்பான பிரச்சனைகள், ஜலதோஷ பிரச்சனைகள் ஏற்படலாம். உள்ளூர் வெளியூர் தொலைதூர பயணங்கள், குடும்பத்தில் நல்ல காரியங்கள், அனுகூலங்கள், சுபவிரய பிராப்தம், வீடு கட்டுறது போன்றவற்றை இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் யோசித்து செய்வது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அதே மாதிரி உத்தியோகத்தை பொறுத்த வரைக்கும் ஏற்றத்தாழ்வு நிறைந்ததாகவே இருக்க பெறும் அப்படிங்கிறதுனாலையும் அது மட்டும் இல்லாமல் வேலை பளு சற்று அதிகரித்து காணப்படக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கிறதுனாலையும் இந்த காலத்தில் கொஞ்சம் கவனத்தோடு இருப்பது ரொம்ப ரொம்ப அவசியமான ஒன்று அப்படின்னு சொல்லலாம். வேலைகளை பிரித்து நீங்கள் திட்டமிட்டு பணிகளை செய்ய வேண்டியது முக்கியம். அப்படி இல்லைங்கிற பட்சத்தில் பணியிடத்தில் வேலை சுமை அதிகரித்து உங்களுக்கு பிரச்சனைகளும் எழலாம் அப்படிங்கிறத நினைவில் வைத்து செயல்பட பாருங்க. இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பல விஷயங்களில் உங்களுக்கு உங்களுடைய முயற்சிகளுக்கு சில தடைகள் ஏற்பட செய்யுங்க. தடைகள்னால உங்களுடைய வெற்றிகள் சிறிது காலத்திற்கு தள்ளி போகவும் வாய்ப்புகள் இருக்கு. அதனால கொஞ்சம் திட்டமிட்டு காரியங்களை செய்வது அவசியமாகிறது.